Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ? மீஷோ ஜுவல்லரி ஹால் தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம தன்விகா முத்துவேல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நான் கொடுக்குற நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் காமிக்க போறது இந்த ஜுவல்லரிஸ் தான். எதுவுமே நான் இப்ப வாங்கல. நான் போடுற வீடியோ போடுற ட்ரெஸ்ஸோ செப்பல்ஸோ ஜுவல்ஸோ எல்லாமே ஆல்ரெடி முன்னாடியே வாங்கி யூஸ் பண்ணதுதான். அதான் நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான், நம்ம முன்னாடி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கல, அதனால போஸ்ட் பண்ணல. எல்லாரும் ஏன் ஓல்டு வீடியோ போடுறீங்கன்னு யாரும் கேட்காதீங்க. இப்பதான் நம்ம சேனல்ல இருக்கிறதுனால சரி ஓகே நம்ம வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்பா மைக்குக்கு வந்துட்டா. அவளுக்கு மைக் ஆன் பண்ணாலே போதும், எங்க இருந்தாலும் வந்துருவா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் அண்ணா, என்ன ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இங்க இருங்க, இங்க இருங்க, எங்க இருங்க, அங்க ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தங்கப்பிள்ள. சரி உட்கார். ஆஹ் வாங்க ஒவ்வொரு செயினா ஓபன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ சொல்றேன். இதை நான் வியர் பண்ணியும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. வாங்க பார்க்கலாம். No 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 no. First என்னென்ன செயின்னு பார்க்கலாம். இந்த ஒரு பாக்ஸ்குள்ளேயே வந்து மூணு செட்டோ நாலு செட்டோ வச்சிருக்கேன். ஆமா, ஏன்னா இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து தனித்தனியா தான் வந்துச்சு. பட் நான் வந்து வேற வேற ஜுவல்ஸ் எல்லாம் அதுல அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இது ஒரே மாதிரி டிசைனா இருக்கும், ஒரே இதுல வச்சா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றனால ஒரே பாக்ஸ்ல வச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் காமிக்க போறது எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பீகாக் டிசைன் சோக்கர் மாடல் மாதிரி எப்படி இருக்கு? அந்த மயில் தோகையில மயில் தோகை இருக்குல்ல, அதை உள்ள பிரிண்ட் பண்ணி ரவுண்டா கொடுத்து கீழே வந்து ஒயிட் கலர்ல ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. One two three four five இருக்கு. இது நம்ம ஒரு இதுதான், ஒரு செயின் மாதிரி செயின்ல கொடுத்து பின்னாடி வந்து நம்ம அட்ஜஸ்டபிள் பண்றதுக்காக செயின்ல ஹூக் கொடுத்துருக்காங்க. இப்படி மாட்டிக்கலாம். இது இது மட்டும் வரல, இதோட ஸ்டெட்டும் வந்துச்சு. நான் ஸ்டெட்டும் காமிக்கிறேன். அழகா இருக்கா? இது நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லோ நெக் உள்ள ட்ரெஸ்க்கு வியர் பண்ணிக்கலாம். லாங் கெவுனு, அப்புறம் பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸு, அப்புறம் காட்டன் சாரீ எல்லாத்துக்குமே நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு. இந்த இந்த செயினோடைய பிக்கு அண்டு ரேட் வந்து நான் சைடில் மேலே கொடுக்குறேன். ஏன்னா இது இப்போ எனக்கு எப் எவ்வளோ வாங்கினேன்னு எனக்கு தெரியலை. இது இது எல்லாமே நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே சைடில் கொடுக்குறேன். இதோட கோடு வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோடைய ஸ்டெட்டுன்னு தான் அந்த டிஸ்டன்ஸ். சாரி, இது வந்து உடஞ்சி போச்சு. அதான் ஒரு ஒரு இடையில மட்டும் ஒரு இது இல்லை, கேப் இருக்குன்னு நினைக்கிறேன். சிக்கி இருக்கோ என்னன்னு தெரியல, இப்படிதான் இருக்குது. சூப்பரான ஸ்டெட்டு, வியர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். அதாவது அதான் மயில் தோகை வந்து உள்ள பிரிண்ட் பண்ணி சுத்தி ஒரு சில்வர் ஆக்சிடைஸ் ஜுவல்ஸ் கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ல வந்து முத்து கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. அதாவது இதெல்லாம் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். நானும் வியர் பண்ணியும் காமிக்கிறேன், எப்படி இருக்கு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வியர் பண்ண முடியல, ஏன்னா இந்த சைடு உள்ள செயின் வந்து இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது கொஞ்சம் இதா இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. பட் எப்படி இருக்கு வச்சு காமிக்கிறேன், வியர் பண்ண. சாரி, என்னால இந்த செயின் வந்து ரொம்ப குட்டியா இருக்குது, நெக்குக்கு வந்து பத்தல. ஆனா இந்த சைடு செயின் கொடுத்துருந்தாங்க, என்னது அந்து போச்சுன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன், இந்த ஹூக்கை மட்டும் கொடுத்து வச்சிருக்கேன். சும்மா உங்களுக்கு இப்படி வச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஆனா தோடு வியர் பண்ணிட்டேன். பின்னாடி ஹூக் மாட்டல, சும்மா வச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அட்ஜஸ்டபிள் பண்றதுக்கு செயின் கொடுத்துருந்தாங்க, பட் என்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். அத்துட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய தடவை நான் நிறைய டைம் நான் வியர் பண்ணிருக்கேன், சாரிக்கு கவுனுக்குலாம் நிறைய டைம் வியர் பண்ணியிருக்கேன். பிடிச்சா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இதோட கோடு கொடுக்குறேன், வேண்டவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இன்னொரு நெக்ஸ்ட் செயின் வந்து இந்த செயின் தான். இது வந்து காம்போ மாடல்ல வாங்கினேன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு நல்லா ஐடென்டிஃபை ஆகலை, ஞாபகம் இல்லை. காம்போ மாடல்ல வாங்கினேனா இல்ல சிங்கிள் சிங்கிளா தான் வாங்கினேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. பட் ரெண்டும் ஒரே மாடல் ஒரே டிசைனா தான் இருக்குது. இதுல வந்து என்னன்னா அதே ரவுண்டு டிசைன், நடுவுல வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இதுவும் ஃபைவ் ரவுண்டு வச்சு மிரர் ஒர்க் வச்சு கீழே வந்து அதுல வந்து ஒயிட் ஸ்டோன் பார்த்தோம், இது வந்து சில்வர் ஸ்டோன் வச்சு ஒரு த்ரீ த்ரீ ஸ்டோன் வச்சு தொங்க விட்டுருக்காங்க. இதுவும் அந்த மாதிரிதான். ஒரு நம்ம வாட்ச் கட்டுவோம்ல, அந்த காலத்து மாடல்லாம் வாட்ச் இருக்கும் பாத்தீங்களா, அதோடைய மாடல்ல செயினா மேக் மேக் பண்ணி இந்த சைடு இந்த சைடும் அட்ஜஸ்டபிள் பண்றதுக்கு செயின் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஹூக் கொடுத்துருக்காங்க. ஹூக் கொடுத்துருக்காங்க. அந்த செயின் காமிச்சேல, அது செயின்ல அல்லல, மாடலே இதுதான் போல. எனக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு நான் வியர் பண்ண இப்பதான் எடுத்து பாக்குறேன். அதனால இதுவும் நான் வச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுவும் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணலாம், வியர் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மேக்சிமம் நான் இன்னைக்கு இந்த ட்ரெஸ் வியர் பண்ணியிருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த இந்த கொஞ்சம் நெக்கு லோவா இருந்தா இந்த மாதிரி டிசைன் செயின் காமிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த செயின் இந்த ட்ரெஸ் வியர் பண்ணேன். இப்ப இந்த செயின் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. செயின் மட்டும் வரல, கூடயே வந்து ஸ்டெட்டும் கொடுத்துருந்தாங்க. அதே மாடல் தான், தோடு என்ன ஸ்டைல் என்ன ஸ்டைலோ அதே மாடல் தான். இதையும் நான் வியர் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த செயின் காம்போ மாடலா இருந்தாலும் நான் இதோடைய பிக்கு நான் மேல தர்றேன். இல்ல சிங்கிள் சிங்கிளா இருந்தாலும் இதோடைய பிக்கு ரேட்டு பட் எனக்கு தெரியல, ஞாபகம் இல்ல, மேல தர வேண்டவங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல்ல தன்விகா முத்துவேல் சேனல்ல கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கோடு தரேன், மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்து நெக்ஸ்ட் என்ன செயின் அப்படின்னு பார்க்கலாம். தேர்ட் ஒன் செயின் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அழகான ஒரு பென்டன் மாடல் மாதிரி பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன். பிளாக் ஸ்டோன் ஃபுல்லாமே அந்த அதை வந்து ஆக்சிடைஸ் ஜுவல்லர்ஸ்ல வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே மாதிரிதான், ஆனா நடுவுல வர்ற இந்த பிளாக் மெட்டல்ஸ் மட்டும் நல்லா பெரிய சைஸா கொடுத்துட்டு பக்கத்துல உள்ளதுக்கெல்லாம் குட்டி குட்டியா குட்டி குட்டியா கொடுத்துருக்காங்க. இதுவும் அந்த ஃபைவ் செட் ஆஃப் மாடல் மாதிரி வந்திருக்கு. One two three four five. இது மட்டும் கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கு. இது செயின் மட்டும் வரல, இதோட இதே டிசைன்ல ஸ்டெட்டும் வந்துச்சு. பட் ஸ்டெட்டு வந்து என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு, ஒண்ணு இல்ல, மிஸ் ஆயிருச்சு, எங்க போட்டேன்னு தெரியல, சாரி. ஆனா இதோடைய பிக்கு வந்து நான் மேல தரேன். இந்த பிக்கு இதோட டிசைன் பாத்துக்கோங்க. இதோடைய ரேட்டும் நான் மேல தர்றேன், மேல பாத்துக்கோங்க. இது நான் வியர் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னுடைய பர்த்டேக்கு வந்து சாரிக்கு நான் வியர் பண்ணியிருந்தேன். பட் அந்த போட்டோஸ் எல்லாம் என்கிட்ட இல்ல. இருந்தா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அந்த போட்டோவும் கடைசியில் நான் ஷேர் பண்றேன் இருந்தா.
சூப்பரா இருக்கு. சேம் டிசைன், முன்னாடி நம்ம என்ன டிசைன் பார்த்தோமோ அதே செயின் மாடல்ல, அந்த செயின் மாடல்லே நல்லா ஒரு பட்டையா இந்த இந்த அளவுக்கு ஒரு பட்டையா என்ன பண்ணிருக்காங்க, செயின் மேக் பண்ணிருக்காங்க. அதுக்கும் அட்ஜஸ்டபிள் பண்றதுக்கு இது வந்து அது வந்து ஹூக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இந்த வாட்ச் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. இந்த செயின் பிடிச்சிருந்தா கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கோடு தரவேன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆக்சிடைஸ் ஜுவல்லர்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச செயின். செயின் மட்டும்தான், தோடலாம் இல்ல. மே ஒரு சின்ன சின்ன ஒரு குண்டு குண்டா பாசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பாசி வந்து ரெண்டு ரோல ரெண்டு ரோல கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே ஒரு சின்ன கொலுசு மாடல் செயின்ல கொடுத்து கீழே வந்து டைமண்ட் மாடல். சூப்பரா இருக்கும் வியர் பண்றதுக்கு. இது வந்து ஒன் செவன்டி செவனோ ஒன் fifty seven o but rate எனக்கு தெரியல. ஒரு டூ ஹண்ட்ரடோட கூட இருக்கலாம். இதோடைய பிக்கு வந்து நான் மேலே தர்றேன், எப்படி இருக்குன்னு. இதை வந்து நான் பாப்பா தன்விகாவுடைய இதுவும் அதே மாதிரிதான் அட்ஜஸ்டபிள் பண்றது செயின் கொடுத்துருக்காங்க, ஹூக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் ஆனதுனால செயின்ல ஒரு மாதிரி இதான மாதிரி தெரியுது, அழுக்கான மாதிரி தெரியுது. ஆஹ் அழுக்கு இல்லை, ரொம்ப நாளா உள்ள வாங்கி உள்ளேயே வச்சிருந்ததுனால அது அப்படி தெரியுது போல. நான் வியர் பண்ணி காமிக்கிறேன். என் பாப்பா தன்விகாவுடைய வளகாப்புக்கு நான் இந்த செயின் தான் போட்டிருந்தேன். பட்டு சேலைக்கு ஒரு சில்வர் பார்டர் வச்ச சில்வரை தறி வச்ச சேலைக்கு இதான் போட்டிருந்தேன். சூப்பரா இருந்துச்சு. இன்னுமா இன்னுமா பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு. சிம்பிளா இருந்தாலும் நீட் அண்ட் லுக்கா இருக்குது. வியர் பண்றதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்குது. பின்னாடி ஹூக் மாட்டல, சும்மா வச்சு பார்த்திருக்கேன். இதோடைய ரேட்டு, இதோடைய பிக்கு நான் எல்லாமே மேலே தர்றேன். வேண்டவங்க பார்த்துக்கோங்க. இதோடைய கோடு வேணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், வேண்டவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம அடுத்து இன்னொரு என்ன மாடல் செயினா இல்லை என்னன்னு பார்க்கலாம். பாப்பாக்கு செயின் எப்படி இருக்கு? சிரிடி தன்விகா, எப்படி இருக்குன்னு கேளு, எப்படி இருக்குன்னு கேளு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். செயின் எப்படி இருக்குன்னு கேளு. செயின் நல்லா இருக்கா பாப்பாக்கு? தூங்கி இப்பதான் எந்திரிச்சிருக்காங்க, அதனால மேடம் ரொம்ப டல்லா இருக்காங்க. நல்லா இருக்காமா? பிடிச்சிருக்கா?
அவ்வளோதான். நான் வாங்கின செயின்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு நான் போட்டும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி மோர் ரிலேட்டடான வீடியோஸ் வேணும்னா நானும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதாவது பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்னு சொல்லி, பட் ஒன்றும் வந்ததுதான் இல்லை. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற மோட்டிவேஷன்ல தான் அடுத்தடுத்து நான் வீடியோ போட முடியும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய். மறக்காம வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய். நினைக்கா பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லுமா. பாய் பாய். <laughs>